Theni மாவட்டம் வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு வரும் நிலையில் தடுப்பணையில் நண்பர்களுடன் சேர்ந்து நீராடிக் கொண்டிருந்த சதீஷ்குமார் என்ற தீயணைப்பு வீரர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். சக நண்பர்கள் அவரை காப்பாற்ற எடுத்துக்கொண்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. மயிலாடுதுறை அருகே கொள்ளிடமாற்றின் கரையை பலப்படுத்தும் வகையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட சாலை சல்லிக்கற்கள் பெயர்ந்து மோசமான நிலையில் உள்ளது. மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பாகவே இந்த சாலையை சீரமைக்க வேண்டுமென கரையோர கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் கடந்த பத்தாம் தேதி பாஸ்கரன் என்ற சார் பதிவாளரை வழிமறித்து தாக்கி முக்கிய ஆவணங்களை பறித்துச் சென்ற மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் மிக முக்கிய ஒருவராக கருதப்படும் மணிகண்டன் என்ற நபர் பரபரப்பாக பேசப்பட்ட காமாட்சியம்மன் கோவில் நில அபகரிப்பு வழக்கில் முக்கிய குற்றவாளி என்பது தெரியவந்தது. ராமேஸ்வரத்தில் இயற்கை எரிபொருள் வாயு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக எரிபொருள் நிரப்பும் நிலையங்களில் ஏராளமான தானிகள் அணிவகுத்து காத்து கிடக்கின்றன. தடையின்றி இயற்கை எரிவாயு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தானி ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி சின்னமணி நகரில் வசித்து வரும் மீன்வள பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் சுகுமாரின் வீட்டில் புகுந்து நூறு பவுன் நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். தகவல் அறிந்து அங்கு சென்ற காவல்துறையினர் தடயவியல் வல்லுநர்களைக் கொண்டு தடயங்களை சேகரித்தனர். அரக்கோணத்தை அடுத்த அம்மனூர் ஊராட்சி சார்பில் புதிதாக ஆழ்துளை கிணறு அமைக்கும் முடிவுக்கு ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அரக்கோணம் நெமிலி சாலையில் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த மங்கைமடம் பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த தர்ஷன் மற்றும் தஷ்வந்த் ஆகிய இரண்டு சிறுவர்களை தெருநாய் கடித்து குதறியுள்ளது. தெருநாய்களின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஏற்காடு கோடை விழாவை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி ஐந்து நாட்களுக்கு நடத்த திட்டமிட்டுள்ளதாக சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தெரிவித்துள்ளார். கோடை விழா நடைபெறும் ஐந்து நாட்களும் சேலம் நகரிலிருந்து ஏற்காடு செல்லும் பாதை ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.